அருட்பெரும் ஜோதி. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றணும்னு நினச்சிக்கிட்டு இந்த கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சியை பற்றிய விவரங்களை கேட்டு நம்மளோட டிவைன் அன்பர்களை தொடர்பு கொண்டதுக்கு என்னங்க இதில் சொல்லித் தருவாங்க, இதில் வந்தால் என்னங்க எனக்கு கிடைக்கும், உண்மையாகவே இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு தீராத ஆன்மீக தாகம் இருப்பதால தான் இந்த மாதிரி விஷயங்களை தேடுறீங்க. அதுவே ஒரு நல்ல வாழ்வியல் முறை தான். அந்த தீராத தாகத்திற்கு நீங்கள் தீனி போடும் பொழுது உங்களையே அறியாமல் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு விதமான முன்னேற்றங்களை கண்கூடாக பார்க்க முடியும். நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னோட முதல் மாத சம்பளம் வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபாய், முப்பத்தி ஒரு நாள் வேலைக்கு போனேன். இப்போ நான் எந்த விதமான வேலையும் செய்வதில்லை. ஆனால் ஒவ்வொரு நிமிஷத்திற்கும் எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றல் எனக்கு அந்த தொகையை என்னோட அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கிறாங்க. அதன் மூலமாக நான் பல்வேறு விதமான சேவைகளை செய்ய முடியுது, ஆன்மீக ரீதியான பயணங்களை செய்ய முடியுது, ஆன்மீக ரீதியான நிறைய செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதற்கு அத்தனைக்கும் காரணம் நான் ஆன்மீக ரீதியாக பல்வேறு விதமான தேடுதல்களை செஞ்சு அதிலிருந்து பல சூட்சமங்களை சித்தர்களோட ஆசிகள் மூலமாக, தீட்சைகளின் மூலமாக, தரிசனத்தின் மூலமாக, அவர்கள் வெளிப்படுத்திய ஓலைச்சுவடிகளின் மூலமாக கற்று தெளிந்து புரிந்து ஆத்மார்த்தமாக இதையே செயல்படுத்துறங்காட்டி தான் நான் முன்னேறிட்டு இருக்கேன். ஸோ நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நான் இல்லை, என்னை வழிநடத்தக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் தான், நவக்கோடி சித்தர்கள் தான். அதில் நான் பணவளக்கலை அப்படிங்கிற பயிற்சி வகுப்பை கடந்த பத்தாண்டுகளாக உலகெங்கும் நடத்திக்கிட்டு இருந்த சமயத்தில் பணத்தை பற்றி ஆராய்ச்சியின் போது தான் எனக்கு கொங்கண சித்தர், திருப்பதி ஏழுமலையான், அதற்கப்புறம் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர், தேய்பிறை அஷ்டமி செல்வ வழிபாடு, குபேர பூஜைகள் அத்தனையுமே எனக்கு பல்வேறு விதங்களில் வெளிப்பாடுகளாக கிடைச்சது. அந்த வெளிப்பாடுகளை எல்லாம் புரிஞ்சதுக்கு அப்புறம்தான் நான் என்ன பண்ணுனேன்னா, அந்த விஷயத்தை நமக்கு மட்டும் வைக்காமல் நம்மை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கணும்னு கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படி முதல் கட்டமாக நடத்தின பணவளக்கலையின் மூலமாக உலகெங்கும் பல மனிதர்களோட வாழ்க்கையில முழுமையான செல்வ செழிப்புக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தோம். அது நூறு சதவீதம் பயிற்சி மனப்பான்மைகளையே ஏற்படுத்தியிருந்தோம். நிறைய பேருக்கு குருஜி எனக்கு இதே பயிற்சியை விட எப்படி குருவை வழிபடணும், எப்படி வழிபாடுகளின் மூலமாக செல்வங்களை எங்கள் வாழ்க்கையில கொண்டு வரணும், அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன மாதிரி வழிபடணும், நம்ம இப்போ சித்தர்களை வழிபடுறோம், சித்தர்கள் யாரை வழிபட்டாங்க, அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபடுவது என்கின்ற பல்வேறு விதமான கேள்விகள் மற்றவர்களும் கேட்டாங்க. எனக்குள்ளேயும் ஒரு சுய கேள்விகளாக வந்துச்சு. ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி திருப்பதியில் ஒரு ஸ்பெஷல் தரிசனக்காக போயிருந்தோம். அது சரியாக குரு நாள் குரு ஹோரையில் திருப்பதி பெருமாளுக்கு பக்கத்திலே நிற்கக்கூடிய வாய்ப்பு பெருமாள் ஏற்படுத்தி தந்தார். அப்போ தரிசனம் பண்ணிட்டு கோயிலில் உட்காந்து தியானம் செய்யும் போது தான் சூட்சமமான அசரீதிகளின் மூலமாக எனக்குள்ள பல்வேறு விதமான கேள்விகளுக்கு பதில் கிடைச்சது. அப்போ தான் இந்த செல்வத்திற்காகவே இருக்கக்கூடிய ஒரு சித்தர்னா அது கொங்கண சித்தர். அந்த கொங்கண சித்தர் வெளிப்படுத்திய வாழை கும்மி அப்படிங்கிற ஒரு சூட்சமமான பாடல்களில் ஒவ்வொரு மனிதர்களுமே செல்வ செழிப்பை அடைவதற்கு என்னென்ன செய்யணுங்கிறத மிக மிக சூட்சமமாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதைய டீகோடிங் பண்ணி அந்த டீகோடிங்கிலிருந்து எடுத்து நான் பெருமாளோட ஆசீர்வாதத்தோட கொங்கணரோட வழிநடத்துதலோட உருவாக்கின பயிற்சி தான் கல்பத்தரு. கல்பத்தரு அப்படிங்கிறது என்னன்னா கற்பக விருட்ச மரத்தை தான் நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்களே, நம்மளோட அக்ஷயம் டிவைன் சொல்கிற என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்கோம். இதை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். நிறைய பேர்த்துக்கு தெரியாது இது கல்பத்தருன்னு. அந்த கல்பத்தரு மரத்து கட்ட உட்காந்து எதை கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் இது எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் கல்பத்தரு பயிற்சிக்கு வந்தீங்கன்னா அந்த கல்பத்தரு மரம் எங்கே இருக்குது உங்களுக்குள்ள, அந்த கல்பத்தரு மரத்தை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுங்கிறத சொல்லி தந்து அதை ஆக்டிவேட்டும் தீட்சையாக பண்ணி அதற்குரிய வழிமுறைகளையும் சொல்லித் தருவேன். அது மட்டும் இல்லாமல் கொங்கண சித்தர் வெளிப்படுத்திய எந்திர சூட்சமம், மந்திர சூட்சமம், எச்சினி அப்படிங்கிற தேவதைகளின் சூட்சமங்களையும் இந்த பயிற்சியில் சொல்லித்தந்து அதை நீங்கள் எவ்வாறு எளிய முறையில் பயன்படுத்த முடியுங்கிறத சொல்லுவேன். ஸோ இதை அத்தனையுமே நீங்கள் ஒரு நாளில் கற்றுக்க முடியும். ஒரு காலத்தில் இதை நீங்கள் கற்றுக்கணும்னா பனிரெண்டு வருஷங்கள் ஒரு குருமாரோட தொடர்ந்து தொடர்பில் இருந்தால் மட்டும்தான் பனிரெண்டாவது வருஷம் இதை கொடுப்பார். ஆனால் இதைய நான் என்னோட கனவுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தி அவங்கள நிம்மதியாக செல்வ செழிப்போட ஆனந்தமாக இருக்கணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியேற்றுறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போய் சேர்த்துறதற்காக ஒரு நாள் நிகழ்வாக இது ஏற்படுத்தியிருக்கோம். இதில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக சித்தர்கள் வழிபடும் சூட்சமமான ஒரு தேவதை வழிபாட்டை சொல்லித் தருவேன். அந்த தேவதைக்கான மந்திர தீட்சையை தருவேன், எந்திர தீட்சையும் தருவேன். அது இல்லாமல் கொங்கணர் எவ்வாறு பெருமாளை ஆகர்ஷணப்படுத்தி செல்வத்தை பெற்றாரோ அதுபோல நம்ம கொங்கணரையும் பெருமாளையும் ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய கொங்கணர் குரு பூஜை ரகசியங்களையும் சொல்லித் தருவேன். அது இல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இரவும் அந்த நாள் ஒரு நாள் நமக்கு வெற்றியாகவும் தோல்வியாக நடக்கிறதுக்கு காரணம் நவ கிரகங்களோட வெளிப்பாடுகள் தான். அந்த நவ கிரக வெளிப்பாடுகளில் இருந்து வரக்கூடிய எதிர்மறையான அத்தனையையும் வெளிப்படுத்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இரவு நேர ஐந்து நிமிட பூசையை ஒன்று சொல்லித் தருவேன். அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யும் போது அதிகபட்சமாக பதினோரு நாளில் நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். நீங்கள் ஜாதகம் எடுத்துட்டு எவ்வளவு பெரிய பூஜை செஞ்சாலும் கிடைக்காத பலன்களை நான் இந்த எளிய பயிற்சியின் மூலமாகவே உங்களுக்கு வழங்கிடுவேன். ஸோ இது இல்லாமல் நீங்கள் இதோட முழு பயன் என்னென்னா, நீங்கள் என்னென்ன காரியங்கள் செய்கிறீங்களோ அத்தனை காரியமும் காரியங்கள் கை கொடும், சகல காரியங்களும் சித்தியாகும். அதற்கப்புறம் இந்த பயிற்சியோட நூறு சதவீதம் கேரண்டி அல்லது சத்தியம்னு சொன்னோம்னா தங்கம் சொர்ணம் சேர ஆரம்பிக்கும். அடுத்தது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால பிரச்சனைகளுக்கு உடனடியாகவே தீர்வுகள் கிடைக்கும். அது இல்லாமல் இது தனிப்பட்ட முறையில் இந்த தீட்சையை கொடுத்து இந்த மந்திரத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் அவங்களே நினைக்காத அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ அப்பேற்பட்ட கல்பத்தரு அப்படிங்கிற பயிற்சியைத்தான் நான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முழுவதும் பல ஊர்களில் நடத்த இருக்கின்றேன். இது இந்த ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் நடத்துறதுக்குன்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா எனக்கு அப்படித்தான் இதற்கு உத்தரவு கிடைச்சிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்தை சொல்லி நம்ம டிவைன் சென்டரில் சொன்னால் உங்களுக்கு உத்தரவு கேட்போம், பூ போட்டு உத்தரவு கேட்போம். உத்தரவு கிடைச்சா நீங்கள் பயிற்சிக்கு வர சொல்லுவோம், இல்லை அப்படின்னா அதுக்கு வேறு சில வழிபாடுகளுக்கான வழிநடத்துதலை செய்வோம். ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கொங்கணரையும் திருப்பதி ஏழுமலையானையின் முழு அருளையும் பெறக்கூடிய சூட்சமமான இந்த கொங்கண சித்தர் பயிற்சிங்கிறது அந்த சித்தர்களே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நான் ஜஸ்ட் இதை இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுறதுக்காக எனக்கு க கடவுள் ஒரு கருவியாக என்னை வச்சுருக்கார். ஸோ இதைய நீங்கள் இந்த வாய்ப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த பதிவை பார்த்தவங்க உடனே வரக்கூடிய நிகழ்வில் வந்து கலந்துக்கங்க. கல்பத்தரு ஒவ்வொரு மனிதனின் காரியங்களையும் சித்தியாக்கி சகல செல்வங்களையும் ஆனந்தமாக நிம்மதியாக அனுபவிக்கவும் அடையதற்கும் வழி நடத்தும். ஸோ இந்த நிகழ்வில் நீங்கள் அனைவருமே வந்து கலந்துக்கணும்னு எல்லாம் வல்ல கல்பத்தரு கொங்கண சித்தரை வேண்டிக்கிறேன். இந்த நிகழ்வில் கலந்துக்கிறவங்களுக்கு கொங்கண சித்தர் ப்ளஸ் திருப்பதி ஏழுமலையான் எனக்கு காட்சி கொடுத்த சூட்சமமான படத்தை உங்களுக்கு தருவோம். அதுக்கப்புறம் கொங்கண சித்தர் வெளிப்படுத்திய சூட்சமமான பைரவரின் எந்திர காசை உங்களுக்கு தருவோம். அது இல்லாமல் சூட்சமமான ரச்சை, இது எல்லாமே தந்து கூடவே இந்த மந்திர பயிற்சி புத்தகமும் இதில் கிடைக்கும். ஸோ முழு நாள் நிகழ்வு கலந்து கொண்டாவே உங்களோட அகப்புறத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் ஆராவை வெளிப்படுத்திடுவோம். இது வந்து அக்குல்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தாந்திரீக இசையோடு சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்துகிறேன். இந்த நிகழ்வில் நீங்கள் உட்கார்ந்தாவே நான் வெளிப்படுத்தக்கூடிய ஃப்ரீக்குவன்சி எனர்ஜி ஆஃப் அக்குல்ட் எனர்ஜியே வந்து உங்களுக்கே தெரியாமல் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆறாவை கிளென்ஸ் பண்ணும். ஸோ இது இல்லாமல் இதில் சூட்சமமான அரோமா தெரப்பியின் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவுக்கு ப்ராப்ளத்துக்கு ஷார்ட் அவுட் கிடைக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து செய்யாட்டியும் பரவாயில்ல, நிகழ்வில் கலந்துக்கிட்டாவே ஒரு பெரிய முன்னேற்றத்தை உங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களை இணைச்சு வழிநடத்திக்கிட்டும் வருவோம். ஸோ கல்பத்தரு அப்படிங்கிற இந்த நிகழ்வில் கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முன்னேற்ற முடியும். அனைவருக்கும் கல்பத்தரு தரிசனம் கிடைக்க வேண்டும். கொங்கணரின் அருளின் மூலமாக சகல காரியங்களும் சகல சொரணங்களும் பெருகட்டும். குருவே சரணம், குருவே துணை. கொங்கண சித்தரே சரணம், கொங்கண சித்தரே துணை.